இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருச்சட்டம் நிறைவேறுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அன்பு மயமாகவும் நீதி நூற்றாகவும் இருக்கிற கடவுள் தரும் சட்டம் மனிதநேயம், மனிதகுல ஒற்றுமை, மனிதகுல விடுதலை போன்றவை பிற தகவுகளின் அடிப்படையில் எழும் சட்டமாக மட்டுமே இருக்க முடியும். அச்சட்டம் காலத்தாலும் பண்பாட்டாலும் கட்டுண்டு ஒரு குறிப்பிட்ட வடிவம் எடுத்துள்ளது. அதனை அதன் அடிப்படை நோக்கங்களை கொண்டுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்ளுதல் காலத்தாலும் பண்பாட்டாலும் ஆழப்படுத்தப்படுவதும் மாற்றி அமைக்கப்படுவதும் தவிர்க்க முடியாதது. அப்படி ஏற்படுகிற மாற்றங்கள் இறை அன்புக்கும் இறை நீதிக்கும் ஒத்தவையா? இறைவன் மனித குலத்திற்காக கொண்டிருக்கும் முடிவான நோக்கத்தோடு இசைந்தவையா என்ற கேள்விக்கு கிடைக்கும் பதில்களை கொண்டுதான் திருச்சட்டம் அளிக்கப்படுகின்றதா அன்றி நிறைவு பெறுகின்றதா என்று கூற முடியும். இதுவே இப்பகுதியின் செம்பொருள். அன்பார்ந்தவர்களே, தம்முடைய நோக்கம் சட்டத்தை ஒழிப்பதோ அல்லது இறைவாக்கினர்கள் அறிவித்து கற்பித்ததை விமர்சிப்பதோ அல்ல என்று இயேசு தம் சீடர்களிடம் சொல்கிறார். நேர்மையானதை நிறைவேற்றுவதே அன்பிற்கு இடம் கொடுப்பதே இயேசு நோக்கமாக இருந்தது. கட்டளைகளை கடைபிடிப்பது இன்றியமையாதது என்பதையும் இயேசு வலியுறுத்துகிறார். இருப்பினும் பரிசேயர்கள் சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்தது போல இயேசு சட்டத்தை பின்பற்றவில்லை. இயேசு மாறுபட்ட கருத்தியலின்படி வாழ்ந்தார். அதுதான் அன்பின் சட்டம். அன்பு இரக்கம் தேவைப்படும் மக்கள் வந்தபோது இயேசு கடவுளின் அன்பின் சட்டத்தின்படி வாழ்ந்தார். ஆம், அனைத்து கட்டளைகளும் முக்கியமானவை மற்றும் அவசியமானவைதான். ஆனால் இயேசுவை பொறுத்தவரை முதல் இரண்டு கட்டளைகள் மற்ற எட்டு கட்டளைகளுக்கு அடித்தளமாக இருந்தன. அவை கடவுளை அன்பு செய்வது மற்றும் அடுத்திருப்பவரை அன்பு செய்வது. சட்டத்தை மதிக்க கற்பதை விட மனித நேயத்தை மதிக்க கற்பது தலையானது என்று புகழ்பெற்ற எழுத்தாளர் பொருளாதார தந்தை எஸ் டி தோரா கூறுவார். பழைய ஏற்பாட்டில் மிக சிறந்த பகுதியாக கருதப்பட்டது ஐநூல். இப்பகுதியை இஸ்ரேல் மக்கள் தோரா அல்லது சட்டம் என்று கருதினர். அதாவது தங்கள் வாழ்வுக்கு தேவையான நெறிமுறைகளை கடவுள் மோசே வழியாக தங்களுக்கு அளித்தார் என்பதை மக்கள் உறுதியாக நம்பினார்கள். ஆனால் இயேசு புதிய கண்ணோட்டத்தில் ஒரு கொள்கை அறிவிப்பு செய்கிறார். அதாவது பல ஆண்டுகள் பழக்கத்தில் இருந்த சட்டத்திற்கு தாம் நிறைவு தந்து அதற்கு ஒரு புதிய உட்கருத்தை ஏற்படுத்தப் போவதாக அறிவிக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் புதிய சட்டத்தையும் புதிய இறைவாக்குகளையும் ஏற்றுக்கொள்கின்றேனா? மனித நேயத்திற்கு முதலிடம் கொடுத்து வாழ்கின்றேனா? என்னிடம் செயல் உள்ள போதனை உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் புதிய சட்டத்தையும் புதிய இறைவாக்குகளை ஏற்றுக்கொள்ளவும், மனித நேயத்திற்கு முதலிடம் கொடுத்து வாழவும், செயலுள்ள போதனையால் மக்களது முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.